Narpavi Narpavi Narpavi. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ், ஐயப்பன் சுவாமியை வைத்து பெண்களுக்காக போராடுவதாக நினைத்து பெண் இனத்தையே வேதனைப்படுத்தி தாங்களும் கேவலப்படுகிறார்கள். இது தேவையா?
அப்ப பெண்களால எதையுமே சாதிக்க முடியாதா?
ஏய், நான் அப்படிலாம் சொல்ல, நீ என்ன மதர் சங்கத்தெல்லாம் மாட்டி விட்டுற போல இருக்கு. அப்புறம் நான் ஏதோ பெண்களுக்கு எதிரானவன் இந்த உலகம் நான் தப்பா நினைச்சிடாது. இது பாரு, அப்ப இப்ப எப்பயுமே திறமையான பெண்கள் எல்லா துறையிலும் சாதிக்க முடியும்.
மிகவும் வேதனையாக உள்ளது. இந்த நியூஸை வைகுண்ட சுவாமி மிகவும் மனவேதனை பட்டு பேசியிருந்ததை பார்த்தேன்.
நன்னடத்தை கெட்டுப்போன நிலைதான் தமிழகத்திலே ஒரு தாடிக்காரர் வளர்த்த நிலை. அந்த தாடிக்காரன் பேத்தின்னு உடனே ஏம் சாரி ஐயப்பன்னா, அம்மா இந்து தர்மத்துக்குன்னு ஒரு செயல்பாடு இருக்கிறது, இந்து தர்மத்துக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கிறது. இந்து தர்மம் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளும், எல்லாரும் வரலாம். ஐயாம் சாரி ஐயப்பா உள்ள வந்தா தப்பாப்பா? தப்பே இல்லை தாய், வா வா, எங்க நெறி முறைகளுக்கு உட்பட்டு வரலாம்.
தயவு செய்து சொல்லுவன், நீங்கள் எந்த சமயமாக இருந்தாலும் ஒரு சமயத்தையும் பழிக்கவோ வேதனைப்படுத்தவோ வேண்டாம்.
ஒரு கடவுளை ஒசத்தி இன்னொரு கடவுளை திட்டுறான் பாரு, அவன் டேஞ்சர்.
இதனால் என்ன உங்களுக்கு பிரயோசனம்? ஒரு சமயத்தை பற்றி நக்கல் பண்ணுவது ஒரு தாயை பகுடி பண்ணுவதற்கு சமன் என்று தெரியாதா? எல்லா சமயத்திலும் ஒவ்வொரு கோட்பாடுகள் உண்டு. அது ஏன் என்னத்துக்கு என்று கேள்வி கேட்பதற்கு நீங்கள் யார்?
அப்படியே கண்ணை புடிங்கி தின்னு முடியும். முகரே பாரு, முகரே. ஆ! ஆ! என்ன? என்னடா என்ன? ஆ?
மடத்தனமான கேள்விகளை விட்டுவிட்டு நீங்கள் பிறந்த மதத்தை கேவலப்படுத்தாமல் இருந்தாலே உலகத்துக்கும் உங்களுக்கும் நல்லது.
பயத்தினாலையும் உணவுக்காகவும் மதமாறி போன கூட்டம் ஒன்று உண்டு.
பழைய காலத்தில் முன்னோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்களை மிகவும் அழகாக சொல்லி வைத்துள்ளார்கள். இப்போ அதை தக்க வைக்க ஒவ்வொரு குருமார்களும் எவ்வளவு போராடுவார்கள். இந்த கலியுகத்தில் பெரியவர்கள் சொல்வதை கடைபிடிக்க முடியுமானால் கடைபிடிக்கவும் அல்லது தள்ளி நிற்கவும். தேவையில்லாத ஆராய்ச்சி வேண்டாம், மன உளைச்சலுக்கு ஆளாக்க வேண்டாம். யாரும் யாருடைய சமயங்களையும் கொச்சப்படுத்தவும் வேண்டாம்.
இந்து சமயத்தின் மகிமையை பற்றி என்ன தெரியும்? ஒரு கிழமைக்கு ஒருக்கா மதத்தை மாற்றினால் எப்படி தெரிய போகிறது? இந்த சமயத்தில் இருக்கும் ஒவ்வொரு முறைகளையும் அனுபவித்தால் தான் அதன் மகிமையை உணர முடியும். ஒரு மெ கிடைத்து விட்டது என்று பாடவோ ஆடவோ கூடாது.
இளைய நிலா இசை குழு ஒண்ணு ஆரம்பிச்சு மேடை ஏறி பாட வருவேன். இதுல இசை மலையில் நனைய தயாரா மயக்க வேற நீட்டுற. டேய், எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்டா. இனிமே எவனாவது கீபோர்டு வாசிக்கிறேன் கபோர்டு வாசிக்கிறேன் நீங்க பார்த்தேன்.
மேலே ஒருத்தன் பார்த்து கொண்டு இருக்கிறான். ஏன் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு பத்து வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குள் இருக்கும் பெண்கள் போவதில்லை என்று தெரியுமா? அது தெரியாவிட்டால் தெரிந்து கொள்ளவும், அல்லது அவர் அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் இருந்து கொள்ளவும்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பாவங்கள், இந்த கலியுகத்தில் எத்தனையோ மனிதர்கள், குழந்தைகள் உங்களைப் போல் அடாவடி மக்களிடம் மாட்டி மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். இதனால் எத்தனையோ சந்தோஷமாக வாழ வேண்டிய குடும்பங்கள் சிதறி சின்னாபின்னமாகி மன உளைச்சலுக்கு தள்ளப்படுகிறார்கள்.
குடும்பத்தை விட்டுட்டு வாடா, அதுதான் உனக்கு சரியான வழின்னு இவர் சொல்லும் போது அப்போ நீ ஏன்டா உன் குடும்பத்தை விட்டுட்டு வரலன்னு கேட்கணும்னு தோணல உங்களுக்கு?
உங்களுக்கு மற்றவர்களுக்கு ஏதாவது உதவ முடிந்தால் உதவவும், அல்லது தள்ளி நிற்கவும். அதை விட்டுட்டு மற்ற மதங்களை வேதனைப்படுத்துகிறது, மதம் மாத்துறது,
விட்டா என் வீட்டு பக்கத்துல இருக்கிற பால்காரன், பேப்பர்காரன், கொய்யா பழம் விற்கிறவன் எல்லாரும் கிருஷ்ண மாற சொல்லுவ போல இருக்கே.
இப்படியான கேவலமான செயலால் பஞ்ச பூதங்களும் பொங்கி எழுந்து பெருமழிவை கொண்டு வரப்போகிறது. எவ்வளவு நாட்டில் யுத்தங்களில் எத்தனை மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு உதவவும். தயவு செய்து இந்து மதத்தை கேவலப்படுத்துவதாக நினைத்து உங்கள் தலைகளை நீங்களே மண்டை வாரி போட வேண்டாம். உங்களைப் போல் ஆக்களால் எத்தனையோ குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகிறது. வெட்கமில்லையா? எந்த மதத்திலாவது தெய்வங்கள் குருமார்கள் சொன்னவர்களா மற்ற மதத்தையும் மற்றவர்கள் குடும்பங்களையும் வேதனைப்படுத்த சொல்லி? இல்லவே இல்லை. இது நீங்களே உருவாக்கினது, பணத்துக்காகவும் உங்கள் வசதிகளுக்காகவும். யார் சொன்னது இந்து மதத்தில் பெண்களுக்கு சரி சமன் உரிமை இல்லை என்று? அதான் எங்கள் அப்பன் ஈசன் பார்வதிக்கு தன் உடலிலே சரிபாதியை கொடுத்தார். அந்த வரலாறு தெரியுமா?
எங்க சமயத்தில் தான் ஆணுக்கு முன் பெண்ணை வைத்துத்தான் சொல்லுவார்கள். லக்ஷ்மி நாராயணர், சீதை ராமர், அப்படித்தான் நாங்க சொல்லி கும்பிடும் போது கும்பிடுவோம். நீங்களே யோசிச்சு பாருங்கள், இந்து கோயில்களில் தான் கருவறையின்றே வைத்திருக்கிறார்கள். அதை பற்றி தெரியாமல் இந்து மதத்தை தவறாக கதைக்க வேண்டாம். அது அவரவர்களின் நம்பிக்கை. எவ்வளவு குடும்பத்தில் தங்க குழந்தைகளுக்காக, குடும்பத்துக்காக நோய்கள், கஷ்டம், கவலைகள் இவ்வாறு எத்தனையோ பிரச்சனைகளுக்காக தங்களை ஒழுத்து கடவுள் காப்பான் என்ற நம்பிக்கையில் விரதம் கடைபிடித்து காட்டிலும் மீட்டிலும் நடந்து சென்று ஐயப்பனை பார்க்க செல்லும் மக்கள்கள் மடையர்களா? அது ஒவ்வொருவரும் நம்பிக்கை. சரி, கூட நம்பிக்கையாக கூட இருக்கட்டும். அதனால் உங்களுக்கு என்ன நட்டம்? நல்லா நெய்யும் தேனும் பாலும் சர்க்கரையும் கலந்து பொங்கல் செய்து தந்தால் கண்பிடுங்க சாப்பிடுவீர்கள் தானே.
சாப்பிட்டேன்பா.
அண்ணே, எனக்காக பாதியில எந்திரிக்க வேணாம்.
ஆ, நான் யாருக்கும் பாதியில எந்திரிக்க மாட்டேன். சாப்பிட்டேன்பா, பாருங்க கிளியரா இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்பா. வேணா ஒரு டூ நிமிஷம் வெயிட் பண்றீங்களா? நான் திருப்பி போட்டு சாப்பிட்டு காட்டுறேன்.
ஐயோ.
உலகத்தில் எவ்வளவு கஷ்டம் கவலைகள் உள்ளது. அதை விட்டுட்டு இந்து சமயத்தை கேவலப்படுத்தினால் நீங்க பெரிய ஆக்கலாம். இதனால் என்ன சந்தோஷம் காண போறீர்கள்? தயவு செய்து யோசியுங்கள். யாரும் பிறக்கும் போது எதுவும் கொண்டு வரவில்லை, போகும் போதும் எதுவும் கொண்டு போவதில்லை. மத கலவரமாக தொடங்கி இனக்கலவரமா ஆக்கி அவர் அவர்களின் நம்பிக்கையும் வீணாக்கி இனிவரும் சந்ததிகளை குழப்பி மிருகங்களாக மாற்றாமல் உங்கள் அலுவல்களை பாருங்கள். பாவங்கள் குழந்தைகள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். போக்குவரத்திலும் பாடசாலைகளிலும் யார் சொல்வதை கேட்பதென்று தெரியாமல். உங்களால் நல்லது செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, கெட்டதாவது செய்யாமல் இருப்பது நல்லதுதானே. அல்லது மிகவும் சோதனைகளையும் வேதனைகளையும் அடைய போறீர்கள். இது உண்மை. நெடுகலும் இந்து மதத்தின் மகிமை தெரியாமல் ஆட்டம் போடுகிறீர்கள். எங்கள் அப்பன் சிவன் தாண்டவத்தை தொடங்கினால் மிகவும் கஷ்டம், தாங்க மாட்டீர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு கட்டாயம் அரசாங்கம் நல்ல தீர்ப்பு கொடுக்க வேணும். தெய்வங்களோடு பயமில்லாமல் இப்படி விளையாடுவார்கள் என்பதை நினைத்தால் மிகவும் வேதனையாக உள்ளது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மதத்தை விட்டு நீங்கள் எல்லோரும் தமிழர்கள் தானே, அதைவிட மனிதர்கள் தானே. எத்தனை வருஷ காலமாக வளர்த்து வந்த மதங்களை இவ்வளவு கேவலப்படுத்துவது நல்லதா? எவ்வளவு சாமிமார் குருமாருக்கு வேதனையாக இருக்கும். அதைவிட எத்தனையோ சமயத்துக்காக பாடும் பெரிய பாடகர்களுக்கும் எவ்வளவு மனக்கவலையை கொடுக்கும். கொஞ்சமாவது யோசியுங்கள். இந்த உலகம் எப்படி போக போகிறது? நீங்கள் இந்த உலகத்துக்கு என்ன வைத்து விட்டு போக போறீர்கள்? நீங்கள் யாராவது இருந்து விட்டு போங்கள். தெய்வங்களோடு போட்டி போடாதீர்கள். அது நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்லை. மிகவும் வேதனையாக உள்ளது நாங்கள் மனிதர்கள் என்று சொல்ல.
எந்த மதத்தையும் எவனும் கீழ்த்தரமாக ஏசுவதையோ பேசுவதையோ கோவில்கள் இடிக்கப்படுவதையோ அனுமதிக்க கூடாது என்று தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நான் வைக்கிறேன்.
ஓகே, நன்றி. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
சிந்தித்து பேசு, சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு, அன்பாக பேசு, அறிவாக பேசு, ஆன்றோர் மதிக்க பேசு, உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு.